ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்று. ஆச்சாரியம் ஞான சம்பன்னம் வஸ்திர ஆபரண தேனுபி தோஷயேத் ரித்விஜச்சைவ தத்வித்தி ஆராதனம் ஹரே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆச்சாரியம் ஆன்மீக குருவை, ஞான சம்பன்னம் ஆன்மீக அறிவில் மிகவும் முன்னேறிய, வஸ்திர ஆபரண தேனுபி வஸ்திரம் ஆபரணங்கள் மற்றும் பல பசுக்கள் ஆகியவற்றால், தோஷையே திருப்திப்படுத்த வேண்டும், ருத்விஜ ஆன்மீக குருவால் சிபாரிசு செய்யப்பட்ட வேதியர்களையும், ச ஏவ கூட, தத் வித்தி அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும், ஆராதனம் ஆராதனை, ஹரே பரமபுருஷ பகவானை. டிரான்ஸ்லேஷன். வேத இலக்கியங்களை கற்றுணர்ந்தவரான ஆன்மீக குருவை ஆச்சாரியரை ஒருவர் திருப்திப்படுத்த வேண்டும். மேலும் ஹோதா, உத்காதா, அத்வர்யு மற்றும் பிரம்ம எனப்படும் அவரது உதவியாளர்களையும் திருப்திப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு வஸ்திரங்கள், ஆபரணங்கள் மற்றும் பசுக்கள் ஆகியவற்றை அளித்து திருப்திப்படுத்த வேண்டும். இதுவே விஷ்ணு ஆராதனை எனப்படும் சடங்காகும். பதம் ஐம்பத்தி நான்கு. போஜயேத்தான் குணவதா சத் அன்னேன சுச்சிஸ்மிதே அன்யாம்ச்ச பிராமணாஞ்சக்த்யா ஏ ச தத்ர சமாகதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். போஜயேத் பிரசாதத்தை விநியோகிக்க வேண்டும். தான் அவர்கள் அனைவருக்கும், குணவதா சிறந்த உணவுகளால், சத் அன்னேன நெய்யுடனும் பாலுடனும் தயாரிக்கப்பட்ட மிகவும் தூய உணவால், சுசிஸ்மிதே மிகவும் பயபக்தியுடைய பெண்ணே, அந்யாஞ்ச மற்றவர்களும் கூட, பிராமணான் பிராமணர்கள், சக்தியா இயன்றவரை, ஏ அவர்கள் அனைவருக்கும், ச கூட, தத்ர அங்கு சடங்குகளில், சமாகதா கூடியுள்ள. டிரான்ஸ்லேஷன். மிகவும் பயபக்தியுடைய பெண்ணே, ஒருவர் எல்லா சடங்குகளையும் கற்றுணர்ந்த ஆச்சாரியர்களுடைய வழிகாட்டலின் கீழ் நிறைவேற்றி அவர்களையும் அவர்களது வேதியர்களையும் திருப்திப்படுத்த வேண்டும். பிரசாத விநியோகத்தின் மூலமாக பிராமணர்களையும் கூடியுள்ள மற்றவர்களையும் ஒருவர் திருப்திப்படுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத முறை முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை.